Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், காங்கிரஸ் கட்சி அவங்களுடைய வேட்பாளர் லிஸ்ட்டை வந்து வெளியிட்டுட்டாங்க. அதுல குறிப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னா சாதி வாரி அடிப்படையில வேட்பாளரை தேர்வு பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற தகவலை அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. ஓபிசில இருந்து இவ்வளவு சதவீதம், எஸ்சி எஸ்டில இருந்து இவ்வளவு சதவீதம், பொது பிரிவுல இருந்து இவ்வளவு சதவீதம். ஏன்னா தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், அந்த அடிப்படையில அந்தந்த சமுதாய பிரிவினருக்கான உரிமைகளும் அதிகாரங்களும் கொடுக்கப்படணுன்றத வட மாநிலங்கள்ல மிகப்பெரிய அளவுல வலியுறுத்திக்கிட்டு வராரு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இப்போ காங்கிரஸ் கட்சி அந்த வேட்பாளர்கள் அதன் அடிப்படையில வெளியிட்டிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு தகவல் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாம, ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு காலத்துல பாஜக கையில் எடுத்து பண்ண அரசியல். ஆஹ் ஓபிசில இருந்து ஒருத்தர் கொண்டு வந்துட்டு இப்ப பாத்தீங்களா, இந்தியாவினுடைய முதல் பிரதமர் ஓபிசி பிரதமர் நான் தான், நான் தான் ஓபிசியுடைய பாதுகாவலன் அப்படின்னு மோடி அவர்கள் சொல் சொல்லிக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது இல்லையா? அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தவங்க ஒரு டோக்கன் அரசியலா பண்ணாங்க. இப்ப காங்கிரஸ் வந்து உண்மையாகவே அதுக்கான ஒரு முழு வீரியத்தோட இறங்கி இருக்கு. ஒரு சமூக நீதி அடிப்படையிலான அரசியலை ரொம்ப வேகமா கையில் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை. இது மிகப்பெரிய அளவுல காங்கிரஸ் கட்சிக்கு இது வேலை செய்யும் அப்படிங்கிறதையும் ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
இல்ல, that's right. நீங்க அடையாள அரசியல், இந்த டோக்கன் இது போன்ற விஷயங்கள்லாம் சொன்னீங்க. அடையாள அரசியல் தேவைதான். ஏன்னா நம்ம என்னதான் வந்து ஒரு சமுதாயத்துல நம்ம ஜாதி, மதம் இது போன்ற டிஸ்கிரிமினேஷன் இது போன்ற டிஃபரன்சஸ்லாம் வேண்டாம்னு சொன்னாலும் அவங்களுக்கான ரெப்ரசன்டேஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் தோழர்.
ம்.
அந்த ரெப்ரசன்டேஷன் முக்கியம் என்பதை உணர்ந்ததுதான் அவங்க வந்து இன்னைக்கு காங்கிரஸ் வந்து அந்த விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. உதாரணமா இப்போ வந்து முதற்கட்ட பட்டியல்னு சொல்லிட்டு ஒரு முப்பத்தொன்பது நபர்களை வந்து அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணி வெளியிட்டு இருக்காங்க. அதுல வந்து நமக்கு பா தெரியுது சிக்ஸ்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து எஸ்சி, எஸ்டி அண்ட் ஓபிசி இந்த வகுப்பினரை சார்ந்தவர்கள் வந்து இருக்காங்க. அண்ட் வந்து அதுலயும் குறிப்பா ஏஜ் ஸ்பெசிபிக் ரொம்ப வந்து ஒரு முப்பத்தோரு சதவீதம் வந்து ஐம்பது வயதிற்கும் கீழ் அந்த கேட்டகரியில வந்து அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதுல சொல்ல போனா இன்னும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் இந்த கேண்டிடேட்ஸ் எல்லாமே வந்து அறுபது வயதிற்கும் கீழே இருக்கிறவங்கள தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆன கேண்டிடேட்ஸ் பிளஸ் வந்து யங்ஸ்டர்ஸையும் வந்து அவங்க டார்கெட் பண்றாங்க. அதே நேரத்துல இந்த representation for all the communities, S C, S T, O B C எல்லா கம்யூனிட்டிஸ்க்கும் பிளஸ் மைனாரிட்டிஸ்க்கும் வந்து they are giving representation which is sixty one percentage. So நம்ம கேட்கலாம், சொல்லுவாங்க நீ ஏன் ஜாதி பார்த்து தரீங்கன்னும் போது பார்த்து தரல, ரெப்ரசன்டேஷன் அந்த மக்களுக்கும்.
ம்.
ஏன்னா இப்போ உதாரணமா சொல்ல போனா ஓபிசிஸ் வந்து டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் வந்து கொடுக்குறாங்க இல்லையா? இது எதற்காக கொடுத்தார்கள்? ஓபிசிஸ்லாம் வந்து சோம்பேறித்தனமா இருக்கணும், அவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து இப்போ சும்மா ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸா வந்து படிச்சுட்டு வேலைக்கு போயிடணும் அப்படின்னா கொடுத்தாங்க கிடையாது. அந்த சமுதாயத்துல அவ்வளோ வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து அவ்வளோ சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கிய நிலையில் இருக்காங்க. சோ அவங்களுக்கு இந்த இருபத்தி ஏழு சதவீதம் வந்து உறுதி செய்யப்பட்டு அந்த மக்களுக்குள்ளேயே அந்த போட்டி, அந்த இருபத்தி ஏழு சதவீதம் என்பதே அவங்க அவங்களுக்குள்ள போட்டி, அதிலே யார் சிறந்தவர்கள், அந்த இருபத்தி ஏழு பர்சன்டேஜ்ல யார் சிறந்தவர்களோ அவங்க வந்து அரசு வேலைகளையோ கல்லூரிகளையோ வந்து அவங்களால வந்து சேர முடியும். சோ இந்த காஸ்ட் ரெப்ரசன்டேஷன், இந்த அடையாள அரசியல்லாம் வந்து தேவைதான். ஆனா அது பாஜக சொல்வதை போல அல்ல. உதாரணமா சொல்ல போனா நீங்க சொன்னீங்க, நான் தான் முதல் ஓபிசி பிரைம் மினிஸ்டர்னு சொன்னீங்க. தொடர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த மோடிங்கிற அந்த இவர் இவர் சார்ந்த அந்த சாதி, உட்சாதி சாதி அமைப்புகள் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஓபிசியே கிடையாது. இந்த உண்மை உங்களுக்கு தெரியுமா?
ம்.
நமக்கு தெரியும், ஆனா மக்களுக்கு தெரியுமானா தெரியாது. ஏன்னா தெரியாத அளவுக்கு பாத்துக்கிட்டாங்க. மோடி வந்து இவர் வந்து குஜராத் சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கு சில மாதங்களுக்கு முன்பு தான் வந்து இந்த திருத்தங்களை அவங்க வந்து செய்யறாங்க. நமக்கு நல்லா தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து பிஜேபி வந்து அங்க ஆட்சியில இருக்காங்க. சோ பிஜேபி அரசு தான் வந்து அங்க கொண்டு வந்து இந்தந்த உட்பிரிவு சாதிகள் எல்லாம் வந்து ஆஹ் இது ஓபிசியா வந்து மாத்துறாங்க.
ம்.
அதாவது அதற்கு முன்னாடி அவங்க என்ன இதுல இருந்தாங்கன்னா, அந்த பத்து சதவீத இது சொல்லுவாங்க இல்லையா, மூளை வலிமை பெற்ற அமைப்பினர் சாதியினர் சொல்லுவாங்கல்ல, அந்த கேட்டகரியில தான் இருந்தாங்க.
ம்.
ஆனா அதன் ஒன்பது ரெண்டாயிரம் காலகட்டத்துல தான் வந்து மோடி இந்த மோடி அவருடைய சாதி வந்து ஓபிசி கேட்டகரியில சேர்க்கிறாங்க.
ம்.
சோ இது எல்லாமே ஒரு பாலிடிக்ஸ், ஒரு செயல் திட்டம். நீங்க அந்த சாதி மக்களை எம்பவர் பண்ணீங்களா, அந்த சாதி மக்களுக்கு அந்த அதிகாரத்துல வந்து பங்கு கொடுத்தீங்களா, அந்த சாதி மக்களை வந்து வாழ்வாதாரத்தை உயர்த்தி விட்டீர்களா என்றால் அதை தான் நம்ம பார்க்கணும். அப்படி இல்லைங்கிறதா நம்ம குற்றச்சாட்டு.
ம்.
அண்ட் ஆல்சோ அதுதான் ரியாலிட்டியும் கூட. ஆனா இங்க தேவை என்ன இருக்கு, அவங்கள எம்பவர் பண்ணணும். இப்ப தமிழக தமிழக அரசை எடுத்துக்கோங்க, இங்க இருக்கிற எல்லா மக்களும், அதாவது அறுபத்தி ஒன்பது சதவீத ரிசர்வேஷன் கொடுத்ததன் மூலமாகத்தான் இங்க இருக்கிற பட்டியல்படுத்தப்பட்ட மக்கள், இங்க இருக்கிற ஓபிசி மக்கள், இவங்க எல்லாருக்கும் கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் சம உரிமை கிடைத்து அவங்க இன்னைக்கு வந்து தமிழகம் ஒரு டெவலப்டு ஸ்டேட்டா இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு முன்னோடி மாநிலமா இருக்கு. அதற்கு காரணம் வந்து இந்த அடையாளம்னு சொல்லக்கூடாது, இது வந்து ரெப்ரசன்டேட்டிவ் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லலாம். அவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும். ஸோ அந்த விஷயத்துக்கு ஒரு இது நான் எப்பவுமே சொல்ற உதாரணம் தான்.
ம்.
ஒரு ஒரு சர்ஜரி வந்து ஒரு சர்ஜன் பண்றதுக்கும், சர்ஜரி வந்து என்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு சர்ஜன் பண்றதுக்கும் ஒரு புது சர்ஜன் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. பத்தாயிரம் சர்ஜரி ஒரு டாக்டருக்கும் ஒரு ஃபர்ஸ்ட் சர்ஜரி பண்ண போற ஒரு டாக்டருக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
ம்.
ஸோ பிஜேபி என்பது அந்த சர்ஜன் கூட கிடையாது, கம்பவுண்டர் அவங்க. அதை வந்து அந்த சர்ஜன் பண்ற விஷயங்களை வந்து வந்து யார்கிட்டயோ அதை ஒரு செய்தியா கேட்டுக்கிட்டு வந்து பண்றாங்க அவங்க.
ம்.
ஸோ அவங்க கொண்டு வர இந்த அடைய இந்த உதாரணமா எடுத்துக்கோங்க, திரௌபதி முர்மு வந்து இவங்க சொல்லுவாங்க, பாருங்க நாங்க வந்து ஒரு பெண்ணை வந்து நாங்க பிரசிடென்டா கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ ஆனா அதே காலகட்டத்துல தான் இந்த பழங்குடியின மக்களான குக்கி மெய்தி இவங்களுக்குள்ள சண்டை வருது.
ம்.
இதே பழங்குடியின மக்கள் இதே பழ சரி ஓகே, ஜார்க்கண்ட்ல வந்து இப்போ அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அவருடைய அரசை வந்து எப்படியாவது கவிழ்க்கணும்னு பிளான் பண்ணாங்க, ஆனா முடியல. இல்ல சிபுஸ்வரன் சிபுஸ்வரன் அவரும் வந்து ஒரு பழங்குடி,
ஆமா. இல்ல, ஹேமந்த் ஹேமந்த் சோரன் ஹேமந்த் சோரன்
ஹேமந்த் சோரன் சிபுஸ்வரனுடைய மகன் இல்லையா ஹேமந்த், அவருடைய ஆட்சிக்கும் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஆபத்து நிலை தான் வந்து உருவாக்குனாங்க.
ம்.
சோ அங்க பழங்குடி மக்கள் தானே அங்க வந்து அதிக அதிக அளவுல இருக்காங்க ஜார்க்கண்ட்ல. அவர் ஒரு பழங்குடி சார்ந்த ஒரு முதல்வர் தானே.
ம்.
சோ இவங்க வந்து பழங்குடி மக்களுக்கெல்லாம் எதுவும் செய்ய மாட்டாங்க. ஒரு அடையாள அரசியலுக்காக அந்த பிரிவினர்ல இருந்து ஒருத்த ஒன்று ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு பாலிடிக்ஸ் பண்றதுதான் இவங்களோட நோக்கம். அதையும் நம்ம காங்கிரஸ் தேர்தலையும் வந்து நம்ம வந்து ஒப்பீடு செய்யவே கூடாது தோழர். காங்கிரஸ் வந்து அவர்களுக்கு இந்த புரிதல் எப்படி வந்திருக்கும்ன்றது நான் ஃபீல் பண்றேன்னா, காங்கிரஸோடைய மேலிடத்துக்கு இதை பத்தின கவலை பெருசா இல்லை.
ம்.
ராகுல் காந்தி அவர் பாரத் ஜோடோ யாத்திரை நாடு ஃபுல்லா வந்து பண்றாரு.
ம்.
ஏழை மக்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் பாமர மக்களையும் வந்து அவரு தினந்தோறும் தெருவுலையும் வீதிகளையும் சந்திக்கிறார்.
ம்.
சந்திப்பது அவருக்கு ஒரு புரிதல் வந்து கிடைக்கிறது. அந்த புரிதலின் மூலமாகத்தான் இந்த முதற்கட்ட பட்டியலே வந்து இவ்வளோ ஒரு கிளாரிட்டியோட சிக்ஸ்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து இந்தந்த கேண்டிடேட்ஸ் இருக்காங்க, we are giving equal representation அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கிளியர் கட் ஒரு மைண்டோட தான் இந்த தேர்தலை வந்து அவர் அணுகிறாரு. நீங்க இதற்கு மேலும் ராகுல் காந்தி வந்து ஒரு தலைவர் இல்லை, அவருக்கு கிளாரிட்டி இல்லைன்னு சொன்னான்னா அவனை விட ஒரு வடிகட்டின முட்டால நம்மளால பார்க்க முடியாது.
தோழர், இப்போ என்டிஏ அப்படின்னு ரொம்ப உறுதியா இருக்கு. பத்து வருஷத்துல மோடி அவர்கள் என்டிஏ அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினதே இல்லை. இப்பதான் இந்தியா கூட்டணி உருவாகி அவங்களுக்கு ஒரு பயத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் மோடிக்கா சர்க்கார்னு சொன்னவங்க எல்லாம் இந்தியா கா என்டிஏ சர்க்கார் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கானுங்க. இப்ப அதை விட ஒரு பரிதாபமான சூழ்நிலை எங்க தள்ளப்பட்டிருக்குன்னா, கூட்டணிக்காக பிச்சை எடுக்கிற மாதிரி ஒரு கையேந்திர நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க பாஜக. தெலு தெலுங்கு தேசத்திட்ட போய் பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கதவு மட்டும் இல்ல, ஜன்னலு ஜன்னல்ல இருக்கிற ஓட்டம் முதற்கொண்டு அண்ணாமலை திறந்துதான் வச்சிருக்கிறாரு. இன்னும் இங்க தமிழ்நாட்டுல ஃபைனல் ஆகல. இப்போ ஒரிசால நவீன் பட்நாயக் கூட போய் திருப்பி என்டிஏல பேசுறதுக்காக பண் முயற்சி எடுத்துக்கிட்டு இருப்பதாகவும் தகவல். மகாராஷ்டிராவுல இழுபறி, எந்நேரமும் பிச்சுக்கிட்டு போகலாம்ன்ற கூட இருக்கு. அதாவது சிவசேனாவை உடைச்சு கூட்டு வந்தானுங்க, இத என்சிபியை உடைச்சு கூட்டு வந்தானுங்க.
உடைச்சு கூட்டிட்டு வந்தாங்க ஷிண்டே ஃபேக்ஷன்.
இப்ப என்னன்னா அப்படி உடைச்சு கூட்டிட்டு வந்ததுனால அவங்களுக்கு இப்ப பேக் ஃபயர் ஆயிருக்கு. யாருக்குமே ஒரு முழுமையான வாக்கு போகாம அப்படியே இந்தியா கூட்டணி பக்கறதுக்கு சாயறது வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க கூட்டணி உறுதியாக இல்லை அப்படிங்கிற ஒரு பிம்பம் உருவாகிட்டே இருக்கு. அதை தாண்டி நீ மட்டும் முன்னூத்தி எழுபது ஜெயிக்கணும், நாங்க வெறும் நாற்பது தான் ஜெயிக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்விய கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இல்ல ஆக்சுவலா நம்ம போன வீடியோல பேசினோம் இந்த பாயிண்ட. நானூறு தொகுதி ஜெயிப்பாங்களா, அதுல முன்னூத்தி எழுபது இவரே கேட்டாங்க தோழர். அது வந்து ரொம்ப வேலிடான பாயிண்ட் ஆக்சுவலா. இப்ப நீங்க என்ன சொல்லலாம், நாங்க வந்து எங்க எங்க கூட்டணியா சேர்ந்து நாங்க நானூறு ஜெயிப்போம். சி கல யதார்த்தத்துல நீங்க வந்து முன்னூத்தி முந்நூறு ஜெயிச்சுக்கோங்க, முன்னூத்தி ஜெயிச்சுக்கோங்க. கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடியே நாங்களே முன்னூத்தி எழுபது ஜெயிச்சிருக்கோம், யார் தோழர் வருவாங்க? சரி, அது நகைச்சுவை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வந்து என்டிஏ எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னீங்களே, நான் இப்போ சொல்றேன், எப்பவும் சொல்றேன், என்டிஏங்கிறது இருக்கு. அது அமித்ஷா மற்றும் மோடி அவர்களுடைய பேக்கெட்டுக்குள்ள இருக்கு. யாரெல்லாம் அந்த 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 துண்டு போட்டு அங்க போய் பேரம் பேசுறாங்களோ, பேரம் படிஞ்சா என்டிஏ, பேரம் படிக்கலன்னா என்டிஏ இல்ல. தமிழ்நாட்டுல இருந்து பேரம் படிஞ்ச ஒரு என்டிஏ தலைவரை நான் சொல்றேன், மிகப்பெரிய தலைவர். நீங்க இது இது வந்து போன பேட்டியில நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியும் அவர் மிகப்பெரிய தலைவர்.
ஆஹ் மிகப்பெரிய தலைவர், அவருடைய தலைமையில தான் களங்காண போறேன்னு அண்ணாமலை சொன்னதாக நான் சொன்னேன்.
நீங்க ஏதாவது சொல்லுங்க, பிஜேபி நல்லது செஞ்சுட்டாங்க, மக்களோட வாழ்வாதாரத்தை வந்து உயர்த்தி விட்டார்கள், நாடே சுபிட்சமா இருக்குது, அப்ப என்னவோ சொல்லுங்க, அது ஓகே சரி ஏதோ சொல்லிட்டு போயிடுறேன். ஆனா அந்த ஜி கே வாசன் வந்து மிகப்பெரிய தலைவர் சொன்னதை என்னால ஏத்துக்கொள்ளவே முடியல. ஒரு பக்கம் இருக்கு. அதான் என்டிஏங்கிறது இதுதான் தோழர். இவங்க யாரெல்லாம் வந்து மிரட்டி மீன் பிடிக்கிறாங்களோ அவங்களாம் என்டிஏ. உதாரணமா சொல்ல போனா என்டிஏன்னு இவங்க வந்து ஒரு கூட்டத்தை வந்து காட்டினாங்க இல்லையா டெல்லியில, இந்தியா கூட்டணி வந்து அன்னைக்கு வந்து பெங்களூர்னு நினைக்கிறேன், பெங்களூரோ பீகார், if I'm not wrong, subject to correction.
ம் ம் ம்
அவங்க அங்க ஒரு கூட்டத்தை போடுறாங்க. அதே நாள்ல இவங்க டெல்லியில வந்து ஒரு கூட்டத்தை போடுறாங்க. நீ நல்லா பாத்துருக்கணும், பாதம் தாங்கி பழனிசாமி, பாதம் தாங்கி பழனிசாமி போயிட்டு பக்கத்திலேயே கை கட்டி நின்றுட்டு இருந்தாரு.
பெங்களூர் பெங்களூர் கூட்டமா
மோடிக்கு அருகாமையில் பக்கத்திலேயே கை கட்டி நின்றுட்டு இருந்தாரு. இப்ப அவர் எங்க இருக்காரு? எங்க இருக்காரு? இப்ப என்டிஏ என்டிஏல இல்ல, கரெக்டுங்களா?
தனியா நிக்கிறேன்.
இதுதான் இன்னைக்கு என்டிஏ.
ஆ தோழர், எனக்கு ஆ எனக்கு இப்ப இந்த இந்த இடத்துல ஒரு சின்ன கேள்வி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல பாஜகவோட எதிர்ப்பை வந்து சிதறடிக்கிறதுக்காக அதிமுக அந்த மாதிரி ஒரு வியூகத்தை எடுத்திருக்கு. அதாவது இப்போ எல்லாரும் ஒன்னா நின்னா எதிர்ப்பு அதிகமா இருக்கும். இப்ப இப்ப அதிமுக தனியா நிக்குது, பிஜேபி தனியா நிக்குதுன்னா அதனுடைய எதிர்ப்பு அலை வந்து பிரியும். அதுக்காக இப்படி ஒரு கேம் அவங்களுக்குள்ளே ஆடுறதாக திருமாவளவன் அவர்களும் தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு வர்றாரு. திமுகல இருந்து ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, அதெல்லாம் ஒன்னாதான் இருக்கானுங்க, வெளியில அப்படி காட்டிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் அது வந்து உண்மைதான். ஏன்னா இப்ப அண்ணன் திருமா சொல்லிட்டாருன்னும் போது அது கண்டிப்பா அவர் வந்து யதார்த்தத்தை தான் பேசுவாரு. ஒன்னும் இட்டுக்கட்டியெல்லாம் பேசக்கூடிய ஒரு நபர் இல்ல திருமாவளவன் அவர்கள். அவருக்கு இருக்கிற அந்த அரசியல் ஆளுமை, முதிர்ச்சி, அந்த கருத்தாடல், சொல்லாடல்கள் இதெல்லாம் வந்து யாரும் வந்து நம்ம சொல்லி எல்லாம் இல்ல, நேர்களுக்கே தெரியும். சோ அப்படி அவருடைய அனாலிசிஸ் வந்து என்னைக்கும் மிஸ் ஆகாது. அண்ட் ஆல்சோ நம்மளும் அதே தான் சொல்றேன். சி நம்ம ஆல்ரெடி நம்ம பல முறை பேசியிருக்கோம், இருந்தாலும் நேயர்களுக்கு நம்ம அப்பப்போ நம்ம நினைவூட்ட வேண்டியது நம்மளுடைய கடமை தோழர். நீங்க எடப்பாடி அவர்கள் மோடியை பற்றியோ இல்ல மற்ற மூத்த தலைவர்களை பத்தியோ பேசுறாருன்னா கிடையாது. அவரு தமிழக அளவுல இருக்கிற அண்ணாமலை பற்றியோ பாஜகவை பாஜகல இருக்கிற சில தலைவர்களை பத்தி தான் வந்து விமர்சனம் வைப்பாங்க. அதே மாதிரி நீங்க பாஜகவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அண்ணாமலை மட்டும்தான் வந்து இங்க இருக்கிற தலைவர்களை பத்தி பேசுவாரு. நேஷனல் லெவல்ல இருக்கிற மோடியோ அமித்ஷாவோ இல்ல மற்ற அமைச்சர்களோ நிர்மலா சீதாராமனோ யாரோ அவங்க வந்து எடப்பாடியை பத்தியும் இங்க இருக்கிற மற்ற அமைச்சர்களை பத்தி பேசுறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்களோட ஓட்டு சதவீதம் என்ன, அவங்களோட ஓட்டு வங்கி என்ன என்பது அவங்களுக்கு தெரியும். பாஜகவுக்கு நிச்சயம் தெரியும். ஏன்னா அவங்க கிட்ட உளவுத்துறை இருக்கு, இதற்கு முன்னாடி இருந்த தரவுகள் இருக்கு, எலெக்ஷன்ல வந்து அவங்களுக்கு இங்க நின்னா என்ன கதின்னு அவங்களுக்கு தெரியும். நோட்டாவோட போட்டி போடுற அளவுக்கு தான் அவங்களோட ஆக்சுவல் ஓட் பேஸ். அண்ணாமலை வந்து சில ரவுடிகள் எல்லாம் வந்து கட்சியில இணைச்சுக்கிட்டாரு, இணைச்சுக்கிட்டு அந்த ரவுடியோடைய ஃபர்ஸ்ட் லேயர் செகண்ட் லேயர்னு அவங்கள வச்சுட்டு கூட்டத்தை வந்து காமிச்சுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஓட்டா மாறாதுங்கிறது சீசன்டு பாலிட்டிஷியன் தெரியும் பிஜேபியில் இருக்கிறவங்களுக்கு. ஆனா இன்னைக்கு நீங்க பாருங்க, தமிழக அளவுலயும் சரி இல்ல நேஷனல் மீடியாலும் சரி, இவங்க ஒருத்தர் ஒருத்தர் திட்டுறதை வந்து நம்மளால பார்க்கவே முடியல. அதனால இந்த ஓட் பர்சன்டேஜை ஸ்பிளிட் பண்ணுவாங்க அவங்க. இப்ப திமுக எதிர்ப்பு என்பது பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கணிசமான அமௌண்ட் வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா இங்க ஆளும் கட்சி திமுக, ஸோ நிச்சயம் வந்து நிறைய விஷயம் அவங்க கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அது வந்து இல்லாத பட்சத்துல ஒரு ஆன்டி இன்கம்பன்சி பில்ட் இன்னும் ஃபுல்லா பில்ட் ஆகல. ஏன்னா அது என்னால் உறுதியா சொல்ல முடியும், அந்த அளவுக்கு அதிருப்தி இல்லை. Because இங்க நிறைய நலத்திட்டங்கள் வந்து ரொம்ப சிறப்பா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக இருக்கட்டும், அதாவது கலைஞர் உரிமை தொகை, கல்லூரி படிக்கும் பெண்களுக்கும் வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக இருக்கட்டும், மாணவர்களுக்கு அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி திட்டமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் மூவ். இதெல்லாமே நிச்சயம் வந்து திமுக வாக்கு வங்கி சரியாது.
ம்.
பெண்களுக்கு இலவச பேருந்து நகரங்கள்லயும் கிராமங்கள்லயும் வந்து இலவச பேருந்து அரசு பேருந்துகள்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஒரு பாசிட்டிவ் மூவ். நிச்சயமா திமுகவுடைய ஓட்டு வங்கியை ரொம்ப இன்டாக்டா வச்சிருக்கோம். ஒரு சின்ன சின்ன எதிர்ப்பு மனநிலை இருந்தாலும் இந்த திட்டத்தை வந்து மனதில் வைத்துக் கொண்டு வாக்காளர்கள் வருவார்கள். ஆனா இவங்க எப்படி கேபிட்டலைஸ் பண்ணணும்னு ட்ரை பண்றாங்கன்னா, அதிமுகவுக்குன்னே பாரம்பரிய ஓட்டு ஓட்டு வங்கி இருக்கும் இல்லைங்களா? அப்புறம் நடு நடுநிலையாளர்கள் சில பேர் திமுகவுக்கு எதிர்ப்பாளராக மாறக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இப்போ வந்து இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு.
ஆ.
ஏன்னா மூணு வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து. அந்த வாக்காளர்களை ஏடிஎம்கேக்கு அப்படி சிந்தாம சிதறாம கடத்தணும் அப்படின்னு அவங்க வந்து விரும்புறாங்க. ஆனா பிஜேபி அவங்க போது இது நடக்கல.
ம்.
அதுக்கு உதாரணம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல், இது எல்லாமே இவங்க கூட்டணியை தான் சந்திச்சாங்க. யாரு? பிஜேபியும் அதிமுகவும். அந்த கூட்டணியா இருந்ததுனால இவங்களுக்கு வந்து அந்த ஓட்டு வந்து டிரான்ஸ்பர் ஆகல, அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு வந்து அமையல. சோ எடப்பாடி என்ன ஃபீல் பண்ணா, கொங்கு மண்டலத்துல நீங்க பிஜேபி வந்து நீங்க எங்க கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு வந்து ஓட்டு வராது.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு பாஜக வந்து வேண்டாம் அப்படின்றது அங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. அது சின்ன உதாரணம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ஸ், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்லயே வந்து அவங்க வந்து கொங்கு மண்டலத்திலேயே அவங்க ஜெயிக்கல.
ம்.
சோ ஒருவேளை அந்த கொங்கு மண்டலம் ஆனா ரெண்டாயிரத்தி பத் இருபத்தி ஒன்று எம்எல்ஏ சட்டமன்ற தேர்தலில் அங்க வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்க, கணிசமான தொகுதிகளை ஜெயிச்சிருக்காங்க.
ஆமா.
சோ மக்கள் எடப்பாடியா மோடியான்னு வரும்போது எடப்பாடி வந்து அவங்க நம்புற நம்ப தயாரா இருக்காங்க.
ம்.
அதாவது நான் சொல்றது கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும். சோ மோடி கூட இருந்தா எடப்பாடியவே அவங்க நம்ப தயாரா இல்ல.
ம்.
எடப்பாடி, ஐயா நீங்க வேண்டாம், நீங்க தேர்தலில் மட்டும் நீங்க என் கூட நிக்காதீங்க, நான் தேர்தல் முடிஞ்சிட்டு நாளைக்கு உங்களுக்கு ஒரு நம்பர் ஷார்டேஜா இருக்கும்போது நான் உங்களுக்கு ஆதரவு தரேன், உங்களுக்கு தேவை நம்பர்ஸ், உங்களுக்கு தேவை எம்பி சப்போர்ட், அவ்வளவுதானே.
ம்.
சப்போஸ் எக்ஸாம்பிள் நாளைக்கு வந்து பிஜேபி வந்து ஒரு இருநூத்தி ஐம்பது இருநூத்தி அறுபது இடம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தேவையான பதினஞ்சு சீட்டோ நாங்க இங்க ஜெயிச்சிட்டோம்னா நாங்க உங்களுக்கு ஆதரவா இருக்கோம் அப்படிங்கிற இந்த அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இவங்க வந்து இது பண்றாங்க.
ம்.
அண்ட் ஆல்சோ ஏடிஎம்கே வந்து தனியா போயிடுச்சுன்னா இப்போ தீம் பாத்தீங்களா ஏடிஎம்கே தனியா நிக்கிறாங்க, அவங்க வந்து பிஜேபி கூட இல்ல, இதுவே வந்து அவங்க வந்து மைனாரிட்டிஸ்க்கு வந்து ரொம்ப சாதகமானவங்க, மைனாரிட்டிஸ் இருப்பாங்க எப்பவுமே அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் அப்புறம் இந்த சீமானோட தம்பிகள் இவன் இந்த மாதிரி புரோக்கர் பசங்க எல்லாம் வந்து இப்படி ஒரு சொல்லாடலை வந்து கிரியேட் பண்றாங்க. சோ இது வந்து என்ன, கொஞ்சம் சில பேர் புரிதல் இல்லாத சில நபர்கள் வந்து ஏடிஎம்கேக்கு வாக்களிப்பதற்கும் வந்து சில வாய்ப்புகள் இருப்பதாக அவங்க கருதுறாங்க.
ம்.
பட் ஆக்சுவலா இந்த எலெக்ஷன் நடக்கட்டும், ஏடிஎம்கே அவங்க ஓட்டை வாங்குவாங்க. ஆனா முப்பத்தொன்பது தொகுதி வந்து கன்ஃபார்மா திமுக ஜெயிக்கும். காரணம் என்னன்னா நலத்திட்டங்கள் கரெக்டா போய் அதோட டார்கெட்டட் பெனிஃபிஷியரிஸ் போய் சேர்ந்திருக்கு. நலத்திட்டங்கள் வந்து சேர்ந்து அந்த பெனிஃபிஷியரிஸ் வந்து வாக்களிக்க வந்தாலே வந்து திமுக வெற்றி. இது ரொம்ப சிம்பிள். இந்த எலெக்ஷனோட அரித்தமெட்டிக்ஸ் லாஜிக்ஸ் எல்லாம் ரொம்ப சிம்பிள். ஆனா அங்க பிஜேபி கூட இருந்தா இன்னும் வெற்றி வாய்ப்பு இன்னும் பிரகாசமா இருந்திருக்கும். யாருக்கு?
ம்.
ஏடிஎம்கேக்கு. அது இல்ல கொஞ்சம் டஃபா இருக்கும்.
ம்.
அதான் நீங்க ஏடிஎம்கே தலைவர்களே அவங்களுக்கே தெரியும், மோடியோட போட்டோ வச்சுட்டு கூட போய் ஓட்டு கேட்க முடியாதுங்கிறதா இன்னைக்கு கல யதார்த்தம். அவர் வேணா மிகப்பெரிய சாம்பியனா இருக்கலாம் அங்க நார்த் இந்தியாவில, ஆனா மோடியோட போட்டோ வச்சுட்டு இன்னைக்கு நீ போய் ஓட்டு கேட்டா தமிழக சூழல்ல நிச்சயம் வந்து மக்கள் அவர் போட்டோவை கூட பார்க்க விரும்பல, அந்த அளவுக்கு தான் இருக்கு. அது அதிமுகவுக்கும் நல்லா தெரியும், பாஜகவுக்கும் நல்லா தெரியும். அண்ணாமலையே இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் செஞ்சவர் தானே, மோடியோட போட்டோ இல்லாம தானே போய் அவர் பிரச்சாரம் பண்ணாரு.
கண்டிப்பா தோழர், நம்ம தொடர்ந்து பேசுவோம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி நன்றி நன்றி.